வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பழைய சோற்றில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். காலையில் வெறும் வயிற்றில் பழைய சோறும் நீராகாரமும் சாப்பிடும்போது அந்த நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய சாதமும் அதனுடைய நீரும் நம்மளுடைய தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்தினுடைய அழகை மேம்படுத்தும். ஸோ இது நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா பழைய சோற்றையே நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்குதா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய சோறை 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா மண் பாத்திரத்துல வச்சு பரிமாறுவாங்க. அதனுடைய நன்மைகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நமக்கு தெரிஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ பழைய சோற்றை சாப்பிடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து இப்போ கம்மியாயிடுச்சு. ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடியது இந்த பழைய சாதம். ஸோ இதில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன நோய்கள் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படுது, விரைவில் வந்து வராமல் தடுக்கப்படுது அப்படின்னு விளக்கமாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது பழைய சாதம். பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி வயிற்றில் உண்டாக்கக்கூடிய புண்களை வந்து சரி பண்ணிட்டு அந்த அல்சர் போன்ற அந்த குடல் புண்களையுமே குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த பழைய சாதத்தை நொதிக்க வைக்கும்போது அதில் ஏராளமான நுண்ணுயிரிகளும் நுண்ணூட்டச்சத்துக்களும் உற்பத்தி ஆகுது. இது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய pH அளவை மேம்படுத்துறதோடு குடல்களில் நல்ல பாக்டீரியாக்களுடைய உற்பத்தியை ஊக்குவிக்கும். இதனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் விரைவில் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்பட்டுவிடும். மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது பழைய சாதம். ஸோ நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் நம்முடைய ஜீரண சக்தியை மேம்படுத்த செய்வதோடு அப்போ பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான குடல் இயக்கத்திற்குமே நமக்கு வந்து உதவி செய்யறதுக்கு வந்து பார்த்தோம்னா பழைய சாதம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். பழைய சாதம் மிகச்சிறந்த மலம் இலக்கியாகவும் வந்து செயல்படுது. வளர்ச்சிதை மாற்றமும் நமக்கு வந்து அதிகரிக்கிறதால குடல் இயக்கங்கள் சீராக இருக்கும்போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அஜீரண கோளாறுகள், வயிற்று உப்புசம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பழைய சாதம். தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது பழைய சாதம். இப்போ நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாதம் மற்றும் அதனுடைய வடிகட்டிய நீர் தலைமுடிக்கும் சருமத்திற்கும் போதிய ஊட்டச்சத்தை கொடுப்பதோடு சருமத்தை வயதான தோற்றத்திலிருந்து மாற்றி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். கோலோஜன் உற்பத்தியை நம்மளோட சருமத்தில் பழைய சாதம் அதிகரிக்க செஞ்சு சருமத்தில் நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்தும். அதே போல் பழைய சாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளும்போது அந்த சருமத்தில் வந்து முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே ஏற்படாது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த விதமான சரும தொற்றும் இருக்காது. ஏன்னா உங்களோட சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையும் உங்களுக்கு வந்து வெளியேற்றப்பட்டு சருமம் பாதுகாப்பாக இருக்கும். அதே போல் பழைய சாதத்திலிருந்து வடிகட்டிய நீர் வந்து தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷனராக வந்து உங்களுக்கு செயல்படுது. இப்போ தலைக்கு வந்து ஷாம்பு பயன்படுத்தி தலையை அலசினதுக்கப்புறம் இந்த நொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீரை வந்து நீங்கள் ஊற்றி தலையை அலசுனீங்க அப்படின்னா தலைமுடி உறுதியாகவும் பளபளப்பாகவும் மாறும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேன் பொடுகு தொல்லை எதுவுமே உங்களுக்கு இருக்காது.
முடி கொட்டுறது இதெல்லாமே இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தலைமுடியினுடைய வளர்ச்சியை வந்து தூண்டுவதற்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பழைய சாதத்தை எடுத்துக்கொள்ளும் போது இது வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்போ பழைய சாதம் மற்றும் அதை ஊற வைத்த நீராகாரத்தில் அந்த புளிச்ச தண்ணின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வழக்கமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அரிசி உணவுகளை விட அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை நம்மளால் பெற முடியும். சாதம் ஊற வைத்த தண்ணீர் வந்து சாதாரண தண்ணீரை காட்டிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வேக வைத்த சாதத்தை குறைந்தது 12 மணி நேரம் நொதிக்க வைக்கும் போது வழக்கமான சாதத்தில் கிடைக்கக்கூடிய இரும்புச்சத்தினுடைய அளவை விட 21 மடங்கு அதிகமாக இரும்புச்சத்து அதில் கிடைக்கும். அப்போ நம்ம பழைய சாதத்தில் எடுத்துக்கொண்டோம்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை குணப்படுத்தி கொண்டு மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். எப்போதுமே சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். நமக்கு இந்த அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்காது. கவனமின்மை எல்லாம் இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்ம கவனத்தோடு செயல்பட ஆரம்பிப்போம். பொதுவாக 100 கிராம் அரிசி சாதத்திலிருந்து 3.4 மில்லி கிராம் அளவுக்கு இரும்பு சத்தை நம்மளால் பெற முடியும். இதுவே 12 மணி நேரம் நொதிக்க வைக்கப்பட்டக்கூடிய சாதம்னா பார்த்துக்கோங்க, அந்த இரும்பு சத்தினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா 73.91 மில்லி கிராம் அளவுக்கு கிட்டத்தட்ட 203% வந்து உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். பல நோய்களை தீர்க்கக்கூடியது இந்த பழைய சாதமாக இருக்கு. நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய சாதத்தில் அதிகப்படியான அளவு விட்டமின் டி சத்து உருவாகுது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய விட்டமின் டி சத்து கிடைக்கும் போது கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எலும்புகளை நம்ம வலுப்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இது அதிகப்படியான உடல் சோர்வை நமக்கு வந்து நீக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படாமல் உங்களுடைய உடலை வந்து வலுப்படுத்துறதுக்கு வேண்டிய அந்த விட்டமின் டி சத்தை பெற்று எலும்புகளையுமே நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ள முடியும். அதோட வயிற்றில் வந்து அசிடிட்டி ஏற்படாமல், வாயு அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்வதோடு உடலை வந்து அந்த உடல் சூட்டிலிருந்து நீங்கள் நீக்கி உடலை எப்போதுமே குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பழைய சாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு பழைய சாதம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும், துணை புரியும். அதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பழக்கத்தை மேம்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.